அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு A Tour to Astro Mind Therapy, அதாவது ஜோதிட மன சிகிச்சை சுற்றுலா அப்படின்னு சொல்லிக்கலாம் தமிழில். A tour to Astro Mind therapy அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், இந்த வீடியோவில் என்ன நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, இந்த Astro Mind therapy சேனலை பற்றி புரிஞ்சிக்கலாம். இந்த சேனலில் உள்ள வீடியோஸை அந்தந்த ராசிக்காரர்கள் நமக்கு தேவையானதை எப்படி பார்த்து பயன்படுறது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்கு தான். இந்த Astro Mind therapy சேனலில் என்னென்ன ஹெட்டில் நான் வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன், அதோட பயன்பாடு என்ன, அதை எப்படி பார்க்கணும், அதை பற்றி நான் ஒரு புரிதல் கொடுக்கறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இதில் ஃபஸ்ட்டு எடுத்ததும் Astro Mind Therapyயில் கிட்டத்தட்ட நாலு வகையான வீடியோஸ் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த மெடிடேட்டிவ் வீடியோ, அதாவது மெடிடேஷனுக்காக, தியானத்திற்காக. அது லிமிட்டடாக ரெண்டு தியான மெத்தடு கொடுத்துருப்பேன் அண்ட் அதற்கான அறிவுறுத்தல்கள்னு கொடுத்துருக்கேன். அதை ரொம்ப லிமிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த ஜோதிட சேனல்ங்கிறதால ஜோதிடம் சம்பந்தமாக அதிகம் போயிருக்கோம். இருந்தாலும் நான் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு பரிகாரம்னு சொல்கிறது அந்த தியானத்தை தான் சொல்கிறேன். அதனால் இந்த சேனலில் அந்த ரெண்டு தியான வீடியோ போட்டிருப்பேன். ரெண்டு அறிவுறுத்தல்கள், பாகம் ஒன்று பாகம் ரெண்டுன்னு, அதாவது தியான அறிவுறுத்தல், ஜப தியான அறிவுறுத்தல்கள் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த இது வீடியோ நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வீடியோ மெடிடேஷனுக்காக, தியானத்துக்காக. ஏன்னா இதுதான் நான் பரிகாரமாக சொல்லிகிட்ருக்கேன். மற்ற ஜோதிடர்கள் சொல்கிற மாதிரி இந்த கோயிலுக்கு போ, இந்த யாகம் பண்ணுங்க, இந்த இது பண்ணுங்க, அந்த இது பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. உள்ளுக்குள்ளே பய பயணி பயணிக்கிற மாதிரி தான் நான் அந்த தியானத்தை வலியுறுத்துகிறேன். எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு. இது ஒரு ஹெட்டு, ஃபஸ்ட்டு ஹெட்டு. இப்போ தியான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் அது சாதாரணமாக சர்ச் இது ரொம்ப பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில கமெண்ட்ஸில் இதை எப்படி சார் பார்க்குறது, இந்த வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், அந்த வீடியோ போடுங்க சார் அப்படிங்கிற அது மாதிரி கேட்குறாங்க. ஒரு சீரீஸ் வரிசையாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போடுறப்ப கூட கும்பத்துக்கு போடுறப்ப அதுக்கு முன்னாடி மிதுனத்துக்கு இன்னும் போடலை சார்னு வரிசையாக தான் போட்டுட்டு வருவேன். மாறி போட்டிருந்தா கூட நீங்கள் தேடுறது, சர்ச் பண்ணுறது சாதாரண இது. உங்களுக்கு எப்படி யூடியூப்பில் வீடியோ சர்ச் பண்ணணும்னு சின்ன பசங்களை கேட்டீங்க, உங்கள் வீட்டில் கேட்டீங்கன்னாலே சொல்லிடுவாங்க. அந்த சேனலுக்குள்ளே போய் பிளேலிஸ்ட்டு பார்த்தாலும் புரியும், என்னென்ன விதமான பிளேலிஸ்ட் இருக்குது. அது அதுக்குள்ளே அந்த ஒரு ஒரு குரூப் ஆஃப் வீடியோஸை அதில் போட்டு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் பிளேலிஸ்ட்லாம் இருக்கும். இதெல்லாம் ஜென்ரல். இது இது எல்லா சேனல்லையும் நீங்கள் இது பண்ணுறது தேடுறது அப்படி தான். Astro Mind Therapy ன்னு போட்டு என்ன டைட்டில். இப்போ அதிர்ஷ்டம் சம்மந்தமாக நான் என்ன பேசியிருக்கேன் அப்படின்னா, Astro Mind therapy அதிர்ஷ்டம், அது Astro Mind therapy வெற்றி, அஸ்ட்ரோ Astro Mind தெரப்பிலேயே யார் பாதகம், இது மாதிரிலாம் நான் வித்தியாசமாக அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி அந்த வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். அதை ஈஸியாக சர்ச் பண்ணிக்கணும். இப்போ திரும்ப வந்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஹெட்டுங்கிறது தியானம். இந்த தேடுற இதெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களே கேட்டுக்கங்கன்னு எகைன் சொல்லிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்கள் வீட்டில் உள்ள சின்ன பசங்களை கேட்டாலே சொல்லுவாங்க. உங்கள் பசங்க இவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க தேடி கொடுப்பாங்க. அது பார்த்துக்கங்க. அவங்க எப்படி தேடுறாங்கன்னு பார்த்துட்டு அடுத்து நீங்கள் தேட ஆரம்பிச்சிடலாம். அப்படி பண்ணிக்கணும். இப்போ என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னா தானே நீங்கள் அந்த Astro Mind Therapy யை, அதாவது ஜோதிட மன சிகிச்சை அப்படின்னு நான் என்னென்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறது, எதற்காக கொடுக்குறேன், அதோட பயன்பாடு என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ ஃபஸ்ட்டு சொன்னது தியானம். தியானத்துக்கு நாலு வீடியோ, ரெண்டு மெத்தடு, ரெண்டு அறிவுறுத்தல்கள் போட்டிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா புரியும். இது ஃபஸ்ட்டு. அடுத்த ஹெட்டு என்ன கொடுப்பேன்னா டைம்லி வீடியோஸ். எல்லா ஜோதிட சேனல்கள்லையும் கொடுப்பாங்க. அந்த டயத்துக்கு டிரான்சிட் ஆகிறப்ப, that is கோள்கள் பெயர்ச்சி, மேஜர் கோள்கள் பயிற்சி அடையிறதெல்லாம் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, ஒரு ஸ்பெசிஃபிக்காக சில சின்ன கோள்கள் பயிற்சி ஆகி அதில் ஒரு மேஜர் இம்பேக்ட் இருக்குன்னா அதெல்லாம் போட்டிருப்பேன். The transit videos and monthly videos. நான் வார பலன்கள், தின பலன்கள்லாம் மற்றவங்களாம் போட்டிருக்காங்க. நான் மாத அறிவுறுத்தல், இந்த மாதம் என்னென்ன மாதிரி ஒரு சூழல்கள், என்ன மாதிரி உங்களுக்கு உணர்வுகள் இருக்கும், அதை எப்படி கையாளணும்னு சொல்லியிருப்பேன். இது வந்து டைம்லி வீடியோஸ். இது ரெண்டாவது மெத்தட். ஃபஸ்ட்டு தியான வீடியோ ஃபஸ்ட்டு, ஏன்னா தியானம் தான் முக்கியத்துவம்ன்ட்டேன். ரெண்டாவது டைம்லி வீடியோ. அது அப்போதைக்கு அந்த பயிற்சி எந்த டூரேஷன்லேருந்து எந்த டூரேஷன். இப்போ குருன்னா ஒன் இயர், இதுலேருந்து இது வரைக்கும்னு அந்த ஒன் இயருக்கு ஆன பலன்கள் அதை கொடுத்துருப்பேன். அது மாதிரி சனி பயிற்சினா இரண்டரை வருடங்கள், ராகு கேது பயிற்சினா ஒன்றரை வருடங்கள். இதில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ், கொஞ்சம் கூட குறைச்ச இந்த வக்ரகதியிலலாம் பயணிக்கிறப்போ ஒரு சில மாதங்கள் கூட குறைச்ச போகும். அது பார்த்துக்கலாம். அடுத்த பயிற்சி போடுற வரைக்கும், சனி பயிற்சிக்கு இப்போ வீடியோ போட்டிருக்குன்னா அடுத்த சனி பயிற்சி வர்ற வரைக்கும் அதுதான். அதெல்லாம் டைம்லி வீடியோஸ். அந்த குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் அது பொருந்தும். அது மாதிரி அந்த மாதத்திற்கு மட்டும் பொருந்தும். அதுலேயே போட்டிருப்பேன் ஒவ்வொரு மாதத்துக்கும். இப்போ மார்ச் இருபதுலேருந்து ஏப்ரல் இருபது, இப்போ எடுத்துட்டிங்கன்னா ஜூலை இருபதுலேருந்து ஆகஸ்ட் இருபதுன்னு இப்போ ரீசெண்டாக வீடியோ போட்டிருப்பேன். இது அந்த மாதத்திற்கு மட்டும் பொருந்தும். அது ஒரு டைம் தான் பார்க்க முடியும், பார்த்துட்டு விட்டுடலாம். சில பேர் செக் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னாக்கா பின்னாடி எடுத்து பார்த்துக்கலாம். இந்த மாதம் இப்படி சொல்லியிருக்காரே, சில பேருக்கு டவுட்டு வரும், நம்மளுக்கு சூழல் அப்படி இல்லையே, பட் ஐயா அப்படி சொல்கிறாரு, அது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா, இதே மாதிரி போன மாதம் இல்லை போன வருடம் இதே மாதத்திற்கு இல்லை ஏதாவது ஒரு இதில் நீங்கள் தேடி பார்க்கணுன்னா நீங்கள் அந்த அந்த பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும். நீங்கள் அடிக்கிறப்பே அப்படி போட்டுக்கணும். Astro mind therapy monthly வீடியோஸில் இந்த அந்தந்த மாதம் அந்த தேதியை கொடுத்துருப்பேன். டுவெண்ட்டி டு டுவெண்ட்டின்னு, ஜூன்லேருந்து ஜூலை அப்படின்னா June twenty to July twenty, two thousand twenty five, two thousand twenty four அப்படின்னு அந்த வருஷத்தையும் போட்டு தேடினீங்கன்னா வந்துட போகுது. அதில் என்ன சொல்லியிருக்கேன், அது மாதிரி அது நடந்துச்சா, அது கம்பேர்லாம் பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம். இது டைம்லி வீடியோஸ். இது பொதுவாக அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு. ராகு கேது அப்படின்னா ஒன்றரை வருஷம்தான். அந்த ஒன்றரை வருஷத்தோட அது முடிஞ்சிடும். அடுத்த ராகு கேது பயிற்சின்னு அந்த வருஷத்தை போட்டிருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இப்போ இருபத்தஞ்சுன்னு போட்டிருப்பேன். அது போன வருஷம் இருபத்தி நாலுன்னு இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கணும். இது வந்து டிரான்சிட் அண்ட் மந்த்லி வீடியோஸ். இதுதான் வந்து டைம்லி வீடியோஸில் இருக்கும். இது இரண்டாவது பாகமாக ரெண்டாவது பிரிவாக கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பிரிவு தியானம், அடுத்து டைம்லி வீடியோஸ். மூன்றாவதாக ஆல் டைம் வீடியோஸ் அப்படின்னு கொடுத்துருப்பேன். இது எப்போதும் பொருந்தக்கூடியது. இதுதான் பர்சனாலிட்டியை பற்றி பேசுவேன். இதுதான் ஸ்பெசிஃபிக் வீடியோ Astro Mind Therapy-யோட உங்களை பற்றி, who am I through astrology, அதுதான் பேசிக் கான்செப்ட்னு இருக்கேன். அதை புரிஞ்சிக்கிறது இந்த ஆல் டைம் வீடியோஸில் தான். அது உங்கள் லக்னம் ராசி எல்லாம் பொறுத்து வெவ்வேறு ஹெட்டில் சில ராசி இதோடைய நான் பலன் சொல்கிறப்பெல்லாம் இந்த டைட்டிலை சொல்லி ரெஃபர்லாம் பண்ணியிருப்பேன். இல்லை உங்கள் ராசிக்கு அதை பார்த்துக்கலாம். இல்லை ஜென்ரலாக வாழ தெரியாத ஜாதகங்கள்னு கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இது நம்மளுக்கு பொருந்துதா, நம்மளும் அந்த மாதிரி வாழ தெரியாத ஜாதகமாக இருக்கோமா, இல்லாட்டி ஐயோ பாவம் ஜாதகர்கள்னு கொடுத்துருப்பேன். அது மாதிரி ஐயோ பாவமாக இருக்கீங்களா, அது அது இதெல்லாம் பார்த்துக்கலாம். இது ஜென்ரலாக உள்ளது.
இது பார்த்துக்கிட்டு நம்மளை திருத்திக்கிறது. இந்த ஆல் டைம் வீடியோஸுங்கிறது ஒவ்வொரு ராசி, ஒவ்வொரு லக்னம், இதுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய பேசிக் டெம்ப்ளேட் என்ன, அவங்களுடைய அடிப்படை உணர்வுகள், எண்ணங்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் எப்படி இருக்கும், எதை மாதிரி அவங்களுக்கு சூழல்கள் அமையும் அப்படிங்கிறத பொறுத்து இது எப்போதுமே பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். அந்த ராசி அந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இது பொருந்தும். இல்லை பர்டிகுலர் கோள்களை வச்சு பேசுறது நாலாவதாக கொடுத்துருப்பேன். மூணாவது ஆல் டைம் வீடியோஸுங்கிறது ஸ்பெசிஃபிக் கேரக்டரிஸ்டிக்ஸ், அது அது அந்த ஸ்பெஷல் பர்சனாலிட்டிஸ் அப்படின்லாம் போட்டிருப்பேன். ஒரு குறிப்பிட்ட அவங்களுடைய இயல்புகள், த பேசிக் டெம்ப்ளேட்டுங்கிறது இது எல்லோருக்கும் பொருந்தும். அந்த ராசியில பிறந்த அத்தனை பேருக்கும், அந்த லக்னத்துல பிறந்த அத்தனை பேருக்கும் பொருந்தும். அது மூணாவது. நாலாவது, உங்க பிறப்பு ஜாதகத்துல ஒவ்வொரு கோள்கள் எங்க இருக்கு அதை பொறுத்து, இது நாலாவதா கொடுத்துருப்பேன். அதாவது கோள்கள் வழி நான் யாருன்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு கோளையும் சொல்லியிருப்பேன். சூரியன் வழி நான் யார், சந்திரன் வழி நான் யார். சந்திரன் வழி இப்பதான் முடிஞ்சிருக்கு. அடுத்து செவ்வாய், புதன், குரு ஒன்று ஒன்றா வரும். இது நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கணும், என்ன இருக்குங்கிறது மட்டும் தெரியும். இப்போ கோள்கள் வழி நான் யார் அப்படின்னு, ஏன்னா ஜோதிடம் வழி நான் யார் தானே நம்ம கான்செப்டே. நாலாவதாக ஒவ்வொரு கோள்களும், இப்போ சந்திரன் வழி சூரியன் சந்திரன் முடிச்சிருக்கேன். அந்த ரெண்டு இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து செவ்வாய், உங்க பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்கு, அப்ப அது அது என்ன இம்பேக்டை உங்களுக்கு ஏற்படுத்தும், என்ன மாதிரி உணர்வுகள் இருக்கும் அப்படிங்கிறத அது அடுத்தடுத்து செவ்வாய், புதன், இது மாதிரி ஒன்பது கோள்களுக்கும் அதை போட்டிருப்பேன், போடுவேன். அது அது இடையில இடையில மந்த்லி வீடியோஸ்க்கு அப்புறம் இடையில இடையில வந்துட்டுருக்கும், பார்த்துக்கலாம். இப்போ ஒரு ஜென்ரலாக எ டூர் டு Astro Mind தெரபிங்கிறப்ப இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, நாலு விதமான தலைப்புகளில் நாலு ஹெட்டில் நான் வீடியோஸ் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டு மெடிடேஷன் வீடியோ, தியான வீடியோஸ். அடுத்து ரெண்டாவது டைம்லி வீடியோஸ், ஒரு குறிப்பிட்ட காலகட்ட காலகட்டத்திற்கு மட்டும் அது பொருந்தும். நம்ம ரெஃபரன்ஸுக்கு, ஆராய்ச்சிக்கு, இன் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு செக் பண்ண வேணால் பார்த்துக்கலாம். இல்லாட்டி அந்த மாதத்தோடு அது சரி. அதை மாதிரி அந்த வருடம் ஒன்றரை வருஷம்னா ஒன்றரை, குருன்னா ஒரு வருஷம், அந்த இது பயிற்சி இதுலேருந்து அந்த அடுத்த ஒரு வருஷம் அப்ராக்சிமேட்டாக அது வரைக்கும் அந்த பலன் பொருந்தும். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சினா இருபத்தஞ்சு குரு பயிற்சி தான் நம்ம ரீசெண்டாக இப்போ பார்த்துக்கணும். அடுத்து இருபத்தாறு வர்ற வரைக்கும் இந்த இருபத்தஞ்சு குரு பயிற்சி, அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது டைம்லி வீடியோஸ், மந்த்லி வீடியோஸ்ன்னு போடுவேன். ஹெட்டு டிரான்சிட் வீடியோஸ் போட்டிருப்பேன். இதுதான் டைம்லி வீடியோஸ், குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு மட்டும்.
இந்த பெயர்ச்சி வீடியோ, மந்த்லி வீடியோஸ். அடுத்தது மூணாவது ஹெட் என்னன்னா ஆல் டைம் வீடியோஸ். இதான் ஸ்பெசிஃபிக். மற்ற சேனலை விட நம்ம இங்கே வித்தியாசப்படுறது இந்த மூணாவது இதுதான், ஆல் டைம் வீடியோஸ். அது வந்து உங்களுடைய பர்சனாலிட்டிஸை, உங்களுடைய ப்ளஸ் மைனஸை, அது சம்பந்தமான வெரைட்டிஸ் ஆஃப் டைட்டிலில் போட்டிருப்பேன். நீங்கள் ஒவ்வொரு உங்கள் ராசிக்கான ஆல் டைம் வீடியோஸ் பார்க்கணுன்னா Astro Mind therapy உங்கள் ராசி பேரை போட்டு all time videos, Astro mind therapy simha all time videos போட்டிங்கனாலே வரும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம் என்னென்ன போட்டிருக்குன்னு. அப்படி பார்த்து உங்களை மெருகேற்றிக்கணும். இது வந்து மூணாவது இது. இது நம்ம சேனலுக்கு உள்ள ஸ்பெசிஃபிக். இது இது எப்போதுமே பொருந்தும். ஆல் டைம் வீடியோஸ் உங்களுடைய குணாதிசயங்களை, உங்களுடைய ப்ளஸ் மைனஸை, உங்கள் அப்போ உங்களுடைய அந்த சூழல், ஒரு ஜென்ரல் கேரக்டரிஸ்டிக்ஸை நான் கொடுத்துருப்பேன். நாலாவதாக கோள்கள் வழி நான் யார் அப்படின்னு வீடியோஸ் அந்த தலைப்பில் போட்டிருப்பேன். ஒவ்வொரு கோளையும் சூரியன் வழி நான் யார் முடிச்சிருக்கேன், சந்திரன் வழி நான் யார்னு கொடுத்துருப்பேன். இது ரெண்டுத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து சந்திரன் எங்கே இருக்கு அதை வச்சுட்டு ஸ்பெசிஃபிக்காக அதை கொடுத்துருப்பேன். உங்கள் நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு. அது பெரிய வீடியோவாக இருந்தால் ரெண்டாக பிரிச்சிருப்பேன். ஒரு ஆறு வீடியோ ஒரு ஹெட்டில், அடுத்த ஆறு வீடியோ. ஒரு சின்ன இது கான்செப்ட் அப்படின்னாக்கா அது ஒரே வீடியோ கொடுத்துருப்பேன். ரொம்ப பெருசுன்னா ஒரு வீடியோலேயே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஸ்னாப்ஷாட் மாதிரி உங்களை பற்றி அப்படியே ஷார்ட்டாக அப்படி புரிஞ்சிக்கிறது. ஏன்னா உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முதல்ல டீட்டெயில்டாக உங்களை பற்றி புரிஞ்சிக்க பயன்படும். அது எல்லோருமே அந்த கன்சல்டிங் கவுன்சிலிங் வர்றப்ப தான் அதை புரிஞ்சிக்க முடியும். எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு இருக்காது இல்லையா? அதனால் இந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கணும். அது நான் சொல்லக்கூடிய உணர்வுகள் ரொம்ப ஒத்து வருது அப்படின்னா உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கணுன்னா, உங்களுக்கு தேவைன்னா ஒரு சில முக்கிய காரியங்கள் பண்ணணுன்னா கன்சல்டிங் கவுன்சிலிங் வந்துக்கலாம். அதுவும் லிமிட்டடாக தான் நானே இது பண்ணுறேன். எனக்கு அந்த மற்ற சேனலில் கொடுக்குற மாதிரி என் நம்பரே கொடுத்துருக்க மாட்டேன். தேடி கண்டுபிடிச்சி அந்த பேஜஸ்லேருந்தெல்லாம் வந்தேம்பாங்க. அவங்களுக்கு தான் விரைவில் நான் கொஞ்சம் வெளியில் வர்றப்போ ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கிளியர் ஐடியா தெரிஞ்சு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Astro Mind therapy இந்த டூரில் இந்த நாலு டைப்பில் நான் ஹெட்டில் வீடியோ போட்டிருக்கேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை தேடுறத உங்கள் பசங்கள்கிட்ட கேட்டுக்கங்க. சின்ன பசங்கள்கிட்ட இது இந்த இந்த மாதிரி வீடியோ இந்த தலைப்பில் வேணும் அப்படின்னா அவன் எப்படி சர்ச் பண்ணுறதுன்னு சொல்லி தந்துடுவான். ஏன்னா பல கமெண்ட்டில் ஆல்ரெடி போட்ட வீடியோவே இது எப்படி சார் தியா இதுக்கு தியானம் தியானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்கிறங்க, தியானத்துக்கு வீடியோவே போடலைன்னு. அது போட்டு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
அது நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்குறதெல்லாம் உங்கள் பசங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா கிளியராக புரியும். இப்போ இந்த நாலு வித ஹெட்டில் என்னுடைய வீடியோஸ் இருக்கும். அது தேவைக்கேற்றபடி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட் அந்த ஆல் டைம் வீடியோஸை அடிக்கடி பாருங்கள். ஒரு டைம் பார்த்தா பத்தாது. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு மெடிடேட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் சென்று பார்க்குறப்ப வேற ஒரு புரிதல் உங்களை பற்றி புரியும். தியானம் பண்ணிட்டு பார்க்குறப்ப தான். சும்மா சாதாரணமாக இருந்து கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு ஏற்கனவே தான் பார்த்ததாச்சே அப்படின்னு தெரியும். ஏற்கனவே பார்த்தது தானே, இதில் என்ன இருக்குது, ஏற்கனவே சொன்னது தான், நான் தான் பார்த்துட்டேனே, அது ஈகோ. தியானம் பண்ணுறப்ப நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு உள்ளுக்குள்ளே டெவலப் ஆகிருப்பீங்க, உள்ளுக்குள் உள் வளர்ச்சி வந்திருக்கும். அப்போ உங்களுடைய புரிதலுடைய தன்மை மாறும், உங்கள் அறிவு விஸ்தாரமாக போகும். அறிவுங்கிறத தாண்டி புத்திக்கு போவீங்க. ஏன்னா சில இடத்துல அனலைஸ் பண்ணுவீங்க, அடுத்து ஞானத்துக்கு போவீங்க. அது தியானம் பண்ணுறப்ப தான். தியானம் பண்ணிட்டு அந்த ஆல் டைம் வீடியோஸை அடிக்கடி ஒரு அதை திரும்ப பார்க்குற ஏய் பார்ப்போம், ஆல் டைம் வீடியோஸ் யார என்னென்ன இருக்குது பார்ப்போம். அப்படி பார்க்குறப்ப உங்களை கண்டிப்பாக மெருகேற்ற முடியும். இந்த உலகியல் வாழ்க்கையில் ஈஸியாக சக்ஸஸ் பண்ணணும். மெடிடேட் பண்ண மெடிடேட் பண்ணுறது தான் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு இருக்கேன். கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். ஸோ நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு இந்த ஆல் டைம் வீடியோஸை பார்த்தீங்கன்னா இந்த உலக வாழ்க்கையில் கலக்கல் விடுவீங்க. கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. என்ன மாதிரி கொஞ்சம் பந்தா விடலாம் நீங்கள். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.